ஒரு ஹெல்த்தியான குயிக்காக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம அவசரமான டைமில் வந்து குயிக்காக சமைக்கணும், சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அதுக்கு வந்து ஒரே ஆப்ஷன் கார்ன்ஃப்ளேக்ஸ் தான். ஸோ அந்த கார்ன்ஃப்ளேக்ஸே எப்படி நம்ம ஹெல்த்தி வெர்ஷனில் சாப்பிட்லாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்குது. வரகரிசியில் செஞ்ச கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு டேஸ்டி கிரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் ஸ்டோர் மூலிமா நான் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த பேக்லேயே வந்து எப்படி அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் செய்யணுன்ற ப்ரொசீஜர்லாம் போட்டிருந்தாங்க. சூடான பாலில் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஊற ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நமக்கு சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்துக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்தி வெர்ஷனுக்காக ஃபைபர் கண்டென்ட்டை அதிகமாக சேர்க்கறதுக்காக நம்மளோட ஃப்ரூட்ஸ், நமக்கு என்னென்ன ஃபேவரேட் ஃப்ரூட்ஸோ அதை வந்து போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடல் சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஹெல்தி கூட. குழந்தைங்களுக்கு கூட நான் கொடுத்தேன், அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா விரும்பி சாப்பிட்டுருந்தாங்க. ஸோ மில்லட்ஸில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துச்சு. நூடுல்ஸ், பாஸ்தா, கார்ன்ஃப்ளேக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து மில்லட்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க.